நண்பர்களே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தெரியலை. நான் வண்டி கிளம்பிட்டேன். இன்றைக்கி மதியம் டியூட்டி ஆயிட்டி வந்துச்சு நண்பர்களே, கிளம்பிட்டேன். என்ன சாப்பாடு? அடே அப்பா, சப்பாத்தி தான் இன்றைக்கி நண்பர்களே. என்னடி நல்லா சுட்டிருக்கியா? இல்லை ஒன்றும் சுடணுமா? பேசு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லியா, தேவையில்லாமல் பேசக்கூடாது.
இந்த வெங்காயத்துக்கு ஒன்றும் குறைச்சிடல.
போதும். பார்த்தீங்களா பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
இல்லை வதக்கு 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 சவு மிட்டாய் மாதிரி இருக்கு.
டேஸ்ட். ஆ, சுட சுட சாப்பிடணும். போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டா
இது என்ன கிரேவி? என்னது?
Chicken gravy.
அது அது வந்து
ம்
சிக்கன் கிரேவி.
இல்லை அவரும் சொல்ல வந்தார.
இல்லை, ஒன்றும் இல்லை, திறந்து பாரு.
ஏ நீ பேச ம்
அது வந்து ரெட் கிரேவி.
ஆ, red gravy, red chicken gravy, red chicken gravy.
புதுசாக இருக்கு. இது புதுசு சாம்பார்.
அது வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் சாம்பார்.
ம் ஆஹா.
சரி, ரெட் சிக்கன் கிரேவியை பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ம் ஏய் என்னது இது?
ஓ,
Red chicken gravy,
அதான் சொன்னேன்ல, beetroot gravy, அதான் ரெட் கிரேவி.
red chicken gravy.
ஏன் தான் இப்படி அநியாயம் பண்ணுறேன்னு தெரியல.
அதை வச்சு சாப்பிட்டு பாரு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு, அதுக்கப்புறம் சொல்லு.
ஏ முருங்கைக்காய் கீழே விழ விடாது.
ஆ, அப்படி வச்சு சப்பாத்தியை வச்சு அப்படி பிச்சு எடுத்து சாப்பிட்டு பாரு,
ம் நல்லா இல்லாமல் மட்டும் மட்டும் இருக்கட்டும், உனியை பிக்கிறேன் நான்
வேறு லெவலாக இருக்கும். தூங்கிட்டார் நண்பர்களே, பார்த்தீங்களா? அதான் மெய் மறந்துட்டார், அந்த பார்த்துக்கோங்க தூங்கிட்டார்.
சுவையாக இருக்கும், அமேசம்.
ஆ,
சும்மா சொல்லக்கூடாது.
Ameson காரப்புள்ள ஸ்கூலுக்கு போயிடுச்சு.
ஏய் நல்லா இருக்குமா? ஏய் உண்மையிலே சூப்பராக இருக்கு.
லைட்டாக கொஞ்சம் மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும் போட்டு பிரட்டுங்க, சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே.
ம்
பீட்ரூட்டு
உண்மையிலே சூப்பராக இருக்குமா காம்பினேஷனை.
இருக்கும் தெரியும் எனக்கு.
என்ன பெரிய சிக்கனு மட்டனு கிட்டனுட்டுக்கிட்டு இதுக்கு ஈடு என்ன வருமா?
ஆ ஆ
என்ன எப்படி கிளம்பியாச்சு வண்டி?
ம் நல்லா இருந்தால் பாராட்ட வேண்டியதேன்.
சார்
எல்லோரும் நினப்பாங்க, இது என்னடா பீட்ரூட்டை வச்சு சப்பாத்தியை சாப்பிட்றாங்கன்னு நினப்பாங்க.
ம் உண்மையிலே மேம்,
வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே.
உண்மையிலேயே இனிப்பு, பீட்ரூட் இனிப்பு, உரப்பு, மிளகாப்பொடியா?
உரப்பு,
ம் ம்
மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான். உப்பு. எப்போது போல் நம்ம பச்சை மிளகா வெங்காயம் போட்டு கடுகு போட்டு தாளித்து பீட்ரூட்டை நல்லா வேக விட்டு இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும் போட்டு பரட்டணும் நண்பர்களே.
இந்த பொடியெல்லாம் போடணும். ஆ பார்சல் பண்ணியாச்சு.
அங்கே பாருங்க, மூட்டை மாதிரி முடிச்சு போட்டுட்டு உள்ளே திணிக்கிறாரு பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆ
Amazon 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 Amazon.
சொல்லு.
அம்மா கண்டினியூ.
கையை சுளுக்கிக்கிற போது. அமேசான்கார பிள்ளை நேரம் ஸ்கூலில் லஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். மணி பன்னெண்டரை ஆக போகுது.
அந்த பிள்ளை அப்படி கத்துவாங்க. அமேசன் அமே சாம்பார்.
ஆ
ஆ உன் சாம்பார் அவ்வளோதான்.
ம்
சாம்பாரை டேஸ்ட் பார்த்தா அதை விட அதை விட மாட்டார். என்ன இப்போ பீட்ரூட்டை டேஸ்ட் பார்த்துட்டு சாம்பார் வேணுன்றாரு. பாருங்கள் நண்பர்களே, அங்கே பாருங்க எப்படி டெக்கரேஷன் பண்ணி சாப்பிட்றாரு. அங்கே பாருங்க.
சும்மா சொல்லக்கூடாது.
சூப்பராக இருக்கு.
ம் I love you. இது பேர் நான் ஃப்ளவர். இதை ஏற்றுக்கணும்னு வச்சுக்க, காலிஃப்ளவர் ஆயிடுவா.
அதை நான் சொல்லணும், அதுக்கு பேர் ஃப்ளவர். அதை நீ கொடுத்தா காலி ஆயிடுவ, காலி ஃப்ளவர்.
இன்னும் வாய்க்குள்ள வேறு.
ஏ கல்யாண சாம்பார் மாதிரி மணக்குது.
ம் தெரியும்ல, அதை டெஸ்ட் பார்த்துருந்தா அதை விட்டுருக்க மாட்டேன்னு தெரியும்ல.
அடடடடா, பெரிய வித்தகாரியத்தை கல்யாணம் பண்ணிருக்கேன் போல. ம் நண்பர்களே, ஒரு தரமான சாப்பாடு நண்பர்களே.
இதுக்கு ரொட்டியே கொஞ்சம் காஞ்சி வந்த மாதிரி இருக்குடி.
அது எண்ணெயே ஊற்றலை, லைட்டாக கூட எண்ணெய் விடலை. நீ தானே வேணானே.
பார்சல் பண்ணி வாய்க்குள்ள போகுது.
வெத்தலை பாக்கு,
பேசுறியே.
வெத்தலை பாக்கு மாதிரி இருக்குது நீ மெல்றது.
ஆ
அவ்வளோதான் நண்பர்களே, மொழியெல்லாம் வெளியில் வந்துருச்சு.
எங்கள் அம்மா இப்படி செஞ்சு கொடுக்குறியா ஒரு நாளானா? ம்
நீ தானேயா சொல்கிற எங்கள் அம்மா மாதிரி செய்ய முடியுமா? அப்புறம் அதுக்கே செஞ்சு கொடுக்க சொல்கிற.
வயசாகி போச்சுடா பாப்பா, வயசாச்சுடா.
இவங்க அப்போ தப்புடி சப்பாத்தி செஞ்சால் பிடிக்காது, அப்பளம் மாதிரி உடைக்கணும், டப்பு டப்புன்னு தெரிச்சு சுக்கு சுக்காக விழுகணும்.
ஆ
அந்த மாதிரி தான் சப்பாத்தி வேணும் அதுக்கு.
இப்போ சுட்டு கொடுங்க அடுப்பில்.
அதுக்கு வந்து எங்கள் அம்மாவோட ஓல்டு மாவுதே கரெக்டாக இருக்கும். வறுக்கி ரொட்டி மாதிரி வறுத்து வறுத்து வறுத்து.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஊமச்சிகுளம் ஜவுளி கடை. இப்படி சும்மாவே போட்டு தெரியும் விளம்பரத்தை. ஓகே, டியூட்டி டைம் ஆச்சு எனக்கு. ஒரு மணிக்கு போகணும் சரியா?
சப்பாத்தி யார் சாப்பிடுவா?
வேற யாரு? நீதான்.
மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Madurai Meesai Mani Madhumitha, cameraman.
உங்களை பேர் சொல்லு.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
சூ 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 பாய்.
எனக்கு வேலை முச்சா.